நான் வந்து dindigul மாவட்டம் காமாட்சிபுரம் கிராமம் ராமலிங்கம்பட்டி தோட்டத்து சாலையில் இருக்குங்க.
ம். உங்கள் பேர்?
என் பேர் டி விவேகானந்தன்.
ஆ
நான் வந்து ஃபஸ்ட்டு கோழி வளர்த்துனேன்.
ஆ
கோழி வளர்த்தது வந்து அந்த கோழி விற்றுட்டு 2 ஆடு வாங்கி வளர்த்த ஆரம்பிச்சோங்க.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ 3 வருஷம் ஆகுது. அந்த 2 ஆடு ஃபஸ்ட்டு வாங்கினது. வாங்கி முடித்தோடனே அப்படியே 2 ஆடை வச்சே அப்படியே உற்பத்தி பண்ணி மறுக்க விட்டு கிடாய் குட்டியில் விற்றுட்டு மறுக்குட்டியை மட்டும் வளர்த்தி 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 அப்படியே இப்போ 10 ஆடு 15 20 ஆடு பக்கம் இருக்குங்க.
ஆ ஆ. ஏதாவது செலவுனா திடீர்னு விற்றுக்கலாம்.
திடீர்னு சில குட்டிகள் வந்து இப்போ 10 ஆடு இருக்குன்னா 12 20 குட்டி போடுதுங்க.
ஆ.
6 மாதத்துக்கு ஒருக்கா குட்டி கணக்கு.
கூச்சி போடு. ஆ
7 மாதம் 8 மாதத்துல வியாபாரம் பார்க்கலாம் குட்டிகளை.
ஆ.
கிடா குட்டிகளாக விற்றுருவோம்.
ம்.
விற்றுட்டா என்ன பண்ணோம்னா வருமானம் ஒரு போகத்துக்கு 10 குட்டி இருந்தால் 15 50,000 ரூபா.
ஆ.
ஒரு வருஷத்துக்கு என்ன பண்ணால் 1 லட்ச ரூபா வருமானம் வரும், ஈஸியாக வரும்.
ஈஸியாக. ஆனால் இதுக்கு தீனியெல்லாம்?
தீனி வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் மேய்க்கிறதாங்க, மேய்ச்சலுக்கு விடுறதான்.
ஆ
பூவா புல் இருக்குது, அதை அறுத்து போட்டுக்குவோம்.
ஆ ஆ
மேய்ச்சலுக்கு கொஞ்ச நேரம் காட்டுக்குள்ளே விட்டுக்குவோம்.
ஆ.
விட்டுட்டு அப்படியே இப்போ 2-3 வருஷமாக வளர்த்துறேங்க.
இதுக்கு காலையிலேருந்து என்னென்ன இது கொடுக்குவீங்க சாப்பிட்றதுக்கு உணவு?
இப்போ காலையில் தான் 10 8 மணி 9 மணிக்கு மேலே மேய்ச்சலுக்கு தான் விடுவோம்.
ஆ.
விட்டுட்டு 12 மணி வரைக்கும் மேய்ச்சோம்னா 12 மணிக்கு கொண்டாந்து அடைச்சிருவோம்.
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 தண்ணி
அடுத்து வந்து 3 மணி 4 மணிக்கு ஓட்டுவோம் மேய்ச்சலுக்கு.
ஓட்டிகிட்டு போவீங்க. ஆ.
மீண்டும் மேய்ச்சலுக்கு போயிட்டு 7 மணி வரைக்கும் மேய்ச்சிட்டு வருவோம்.
இடையில தண்ணி கொடுப்பீங்களா?
தண்ணி அதான் மேய்ச்சிட்டு வந்தோடனே தண்ணி வந்து என்னென்னா அந்த
ஆ. அதில் எது புண்ணாக்கரைசல் அந்த மாதிரி போடுவீங்களா?
புண்ணாக்கு போடுறது இல்லைங்க. நாங்கள் மீடியமாக அந்த அரிசி கூழ் மாதிரி அரைச்சிட்டு கூழ் மாதிரி மக்காச்சோள மாவு இதை கலந்து ஒரு பேசன் இருந்தால் கலந்து வச்சுருக்கோங்க.
ம் ம். ஆ. தொட்டில்.
பிளாஸ்டிக் பேசன் கலந்து வச்சிருவோம் காலையில் காய்ச்சி.
ஆ, அதை அப்படியே குடிக்க விட்டுக்குவீங்க. ஆ
அது அப்பப்போ இப்போ அவுத்து விடுறோம்னா போய் குடிச்சிக்கும்.
ஆ ஆ
சாயந்தரம் மேய்ஞ்சிட்டு வந்து குடிச்சிக்கும். இப்போ வெளியில் ஓட்டும் போது இப்போ அடைச்சிருக்கேன், அடைச்சிட்டு போகும்போது ஒரு தண்ணி குடிச்சிட்டு போகுங்க.
ஆ.
அடுத்து வந்து மேய்ஞ்சிட்டு வந்தோடனே குடிச்சிக்கும். அவ்வளோதான் நமக்கு.
இதுக்கு எதுவும்
இதுக்குன்னு ரிஸ்கான இது செலவுங்கிறது இல்லைங்க.
சைடு வருமானம் மாதிரி நம்ம தேவைக்கு அப்பப்போ பார்த்துக்கலாம்.
சைடு, ஆமாம், சைடு வருமானம் மாதிரி. ஆமாங்க, தேவைக்கு பார்த்துக்கலாங்க.
ஆ, செலவுக்கு உடனடி செலவை தீர்த்துக்குது.
உடனே செலவுனா ஒரு கிடா குட்டி விற்றோம்னா 5000 ரூபா 10,000 விற்கும் கிடா குட்டி பொறுத்தளவில்.
ஆ. இப்போ இது எது ஆஸ்பத்திரிக்கு எது நோய் அந்த மாதிரியெல்லாம் இருக்கு?
நோய் வந்து நான் 2 மாதத்துக்கு ஒருக்கா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் போய் கீரிப்பூச்சி மருந்து, கழிச்சல் நோய் மருந்து இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும்.
ம். ஆ ஆ ஆ.
வீட்டில் ஸ்டாக் வச்சுருக்கேன்.
ஊசியெல்லாம் நீங்களே போட்டுக்குவீங்களா?
ஊசி நான் போடுவேன்.
ஆ
மருந்து கீரிப்பூச்சி மருந்து 2 மாதத்துக்கு ஒருக்கா ஆட்டுகளுக்கு, ஆடு குட்டிகளுக்கு அவங்களே சொல்லி கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
குட்டிக்கு இத்தனை மில்லி, இளங்குட்டிக்கு, ஆட்டுக்கு இத்தனை மில்லின்னு அது மாதிரி அவங்களே சிரிஞ்சு எல்லாம் கொடுப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி 2 மாதத்துக்கு ஒருக்கா கீர்பூச்சி மருந்து, இது களி, இது கழிச்சல் இது ஆகுதுன்னா அதுக்கு மருந்து விட்டுருவோங்க.
ஆ. ஆ.
சரியா?
அண்ணே, இதுக்கு தாது உப்பு கட்டின்னு ஒன்று இருக்குது.
சரிங்க.
அதை அங்கன அங்கன கட்டி விட்டிங்கன்னா அது அது நக்குச்சுன்னா நல்ல செரிமான சக்தி கொடுக்குமா, பசி எடுக்குமா, தண்ணி தீவனம் நிறையா கொடுக்குமா.
சரி. ஆமாம்
அந்த மாதிரி நம்ம இதில் கேட்டு கால்நடை மருத்துவம் அந்த ஆஸ்பத்திரி இருக்குல்ல, அதில் தாது உப்பு கொடுங்கண்ணேன்னு வாங்கிட்டு வந்து நல்லா பெரிய கட்டி மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம். சரி
அதை வாங்கி அங்கனங்கன 2-3 தொங்க விட்டுருங்க ஒரு குச்சியில் கட்டி.
சரி. ம்.
அது போய் போய் அங்கே அங்கே அதை நக்கி சாப்பிடுமா. அப்போ அங்கே நல்ல செரிமான சக்தி, பசியெல்லாம் எடுக்குமா.
இது வரைக்கும் அப்படி செய்யலைங்க.
அது நல்லது தானே. ஆ, ஒன்று வாங்கி.
சரி, நம்ம செஞ்சிடலாம் பிரச்சனை இல்லை.
ஆ, சரிங்கண்ணே, நன்றி.
ஏதாவது.
ம்.